கெட்டுடும், குடும்பமே கெட்டுடும். நீ அதை பற்றி கவலையே கிடையாது. இன்னைக்கு எது கெட்டாலும் பரவாயில்ல, I do what I want. நான் என்ன விரும்புகிறோம் அதான் பண்ணுவேன். ஒரு அந்த அந்த முதலாளி தத்துவம், அந்த ஒரு ஒரு ஆவி, நான் நான் செஞ்சது தான், நினச்சது தான் சாதிக்கணும். Don't do like that. God has given prescription. நான் சொல்ல இந்த வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, அடிக்கடி இந்த வார்த்தை வருது, ஆறு பதிமூணில் கூட, அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, இந்த பிகினிங், பேழையின் ஆரம்பம், ஆறு பதிமூணு. அடுத்து எட்டு பதினைந்து, அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை! இந்தியாவின் பிரதமரை நோக்குவாரானால், அமெரிக்க ஜனாதிபதி நோக்குவாரானால் எவ்வளோ பெரிய காரியம். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். சில நபரை சந்திப்பதற்கு தேவன் தூதர்கள் அனுப்புகிறார். They're not so important. ஆனால் சில நபர்களை சந்திப்பதற்கு அவரே வருகிறார். அதுதான் விஐபி. பலர் வருகிறார்கள் நம்முடைய தேசத்திற்கு, பல நாடுகள் வந்து அந்த தூதர் போய் சந்திப்பார். இல்லாவிட்டால் அந்த பிரதம மந்திரி கேபினெட்டில் யாரும் சந்திப்பார். ஆனால் ஒரு நாட்டின் பிரதமர் வருகிறார் என்று சொன்னால் அவரே சந்திப்பார். அதே போல் மத்திய அரசாங்கத்திலும் சில அதிகாரி வராங்க, மற்ற அதிகாரிகளை சந்திப்பார்கள். ஆனால் ஒரு பிரதமர் வருகிறார் என்று சொன்னால் முதல்வரே சந்திப்பார். தேவன் சொல்கிறார், நீ you are so important. தேவன் நோவாவை நோக்கி, that means அந்த தனித்தன்மை வாய்ந்தவர், சிறப்பு வாய்ந்தவர். என்னுடைய வார்த்தை பிரிஸ்கிரிப்ஷன், தேவன் கொடுக்கிற அந்த கட்டளைகள், தேவன் கொடுக்கிற நிபந்தனைகள், தேவன் கொடுக்கிற அந்த வழிமுறைகள். ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்படி செய்யும்போது என்ன நடக்கும்? அடுத்து ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், the problems. இப்படி இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். அடுத்து சொல்ல விரும்புகிறேன், the promise of God. ஒம்பது ஏழு, நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுவீர் என்று சொன்னார். நீங்கள் பலுகி பெருகி திரளாய் வர்த்தித்து விருத் விருத்தி ஆவீர்கள் என்று சொன்னார். எத்தனை அழகான வார்த்தை. பலுகுவீர்கள், பெருகுவீர்கள், திரளாவீர்கள், வர்த்திப்பீர்கள், விருத்தி ஆவீர்கள். தேவ சித்தம் செய்யும் போது, தேவ நோக்கம் நிறைவேறும் போது, சாதனையாளராய் மாறும் போது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. ஆனால் கடினம் சேர்த்து கொள்வது. யாரும் சேர்த்துக்கிறது இல்லை. சின்ன பசங்க பாருங்கள், ஒரு நாள் சண்டை போட்டால் சேர்த்துக்க மாட்டாங்க. கேட்டால் நான் சண்டை போட்டேன், அடுத்த வீட்டு சேர்த்து சேர்த்துக்கிறீங்களா? சொந்த மாமியார் சேர்த்துக்கிறீங்களா? சொந்த அம்மா அப்பா சேர்க்குறீங்களா? சொந்த அண்ணன் தம்பி சேர்க்குறீங்களா?